திருச்சிற்றம்பலம். உலகலாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அலகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். எல்லாம் வல்ல கூத்தப்பெருமானின் திருவுருளை வணங்கி Saivaparai எனும் இக்காணொளியின் வாயிலாக மீண்டும் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். வணக்கம். இன்றைக்கு சைவம் உணர்த்தும் கடவுள் உண்மை என்கின்ற தலைப்பிலே சில கருத்துக்களை சிந்திக்க இருக்கின்றோம். இன்றைக்கு கடவுள் உண்டா என்கின்ற கேள்விக்கு கடவுள் மறுப்பாளர்கள் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, கடவுள் இல்லை, கடவுளுங்கிறது வெறும் கற்பனை தான், அது மூட நம்பிக்கை அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் சிலர் இந்த பிரபஞ்சம்தான் கடவுள் அப்படிங்கிறாங்க. பிரபஞ்சம் என்பது உலகம். இன்னும் சிலர் என்ன சொல்றாங்க, இந்த பிரபஞ்சத்தை இயக்குகின்ற சக்தி அதுதான் இயற்கை அப்படின்னு சொல்றாங்க. அதை கடவுள்னு அவங்க சொல்றதில்ல. அப்ப இயற்கை தான் கடவுளை செலுத்துகின்றது அப்படின்னு சொல்றாங்க. கடவுள் நம்பிக்கை உள்ளவங்களோ நீங்க பார்த்தீங்கன்னா கடவுளை நம்பிக்கை, நம்ப வேண்டும் என்று சொல்றாங்க. ஆனா சைவம் என்ன சொல்கிறது அப்படின்னு சொன்னா, கடவுள் உண்டுங்கிறத நம்பாத, உன்னுடைய ஆராய்ச்சி அறிவை கொண்டு ஆராய்ந்து பார் என்று மிக தெளிவாக சொல்கின்றது. அதற்கு நம்முடைய சைவ சித்தாந்த மெய்கண்ட நூல்கள்ல பதினான்கு நூல்கள்ல இரண்டாவதாக சொல்லப்பட்டிருக்கின்ற அருணந்தி சிவம் அருளிய சிவஞான சித்தியார் என்கின்ற நூல் அரிய உண்மையை நமக்கு கடவுள் உண்மையை நிறுவதற்கு துணையாக சொல்கின்றது. அது என்ன சொல்லுதுன்னா, அளவை என்கின்ற ஒரு கருவியை துணையாக கொண்டு கடவுள் உண்டா இல்லையா என்பதை நீயே ஆராய்ந்து புரிந்து கொள் அப்படின்னு சொல்லுது. அதுக்கு இந்த சிவஞான சித்தியாருங்கின்றது மூன்று அளவைகளை சொல்கின்றது. அருணந்தி சிவம், அந்த சிவஞான சித்தியாரை அருளிய அருணந்தி சிவம் மூன்று அளவைகளை சொல்றார். ஒன்று உரை அளவை என்று சொல்கின்றார், இரண்டாவது கருதல் அளவை என்று சொல்கின்றார், மூன்றாவது காண்டல் அளவை என்று சொல்கின்றார். இந்த மூன்று அளவைகளை கொண்டு கடவுள் உண்டா இல்லையா என்பதை நாம் நம்முடைய ஆராய்ச்சி அறிவினை கொண்டு அறியலாம் அப்படின்னு சொல்றாங்க. சரி, இந்த மூன்றும் ஒவ்வொன்றும் என்னன்னு ஒண்ணு ஒன்னா பார்ப்போம். முதல்ல உரை அளவைனா என்ன அப்படின்னு சொன்னா, சைவ நூல்கள் கடவுள் உண்மையை பற்றி என்ன சொல்கின்றன அப்படிங்கிறது உரை அளவை அப்படிங்கிறது. இந்த சைவ நூல்கள்னா என்னன்னா நமக்கு தெரியும், நமக்கு சிவ ஆகமங்கள் இருக்கின்றன, நமக்கு திருமுறைகள் இருக்கின்றன. இந்த திருமுறைகள்ல குறிப்பாக இந்த நாயன்மார்களுடைய வாழ்க்கை இருக்கின்றனவே, அவற்றில் இறை உண்மையை பற்றி எப்படி சொல்லப்பட்டிருக்கின்றது என்பதை சான்றாக உரை அளவில நமக்கு சிவஞான சித்தியாருங்கிற நூல் சொல்கிறது.
அதுல பார்த்தீங்கன்னா இந்த இருபத்தேழு திருமுறை ஆசிரியர்களும் சரி, அறுபத்தி மூன்று நாயன்மார்களும் சரி, அவருடைய வாழ்க்கையில எப்படி இறைவன் தோன்றி காட்சி அளித்திருப்பதை குறிப்பிட்டிருக்கின்ற செய்தியினை கூறி உரை அளவையாக சொல்றாங்க. உங்களுக்கு காட்டாக எதை சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சீர்காழியில ஞான சம்பந்தர் பிறந்தார். மூன்று வயது குழந்தையாக இருந்தார். குளக்கரைக்கு அப்பாவோட போனார். அங்கு அப்பா குளத்துல மூழ்கினார். அவர் திரு தோணிபுர கோபுரத்தை பார்த்து அம்மே அப்பா என்று அழுதார். பெருமான் விடை மீது உமையம்மையோடு தோன்றி சிவஞான பாலை அவருக்கு அருளினார் என்கின்ற செய்தியை நாம் ஞானசம்பந்தருடைய வரலாற்றினை பெரிய புராணத்தின் வழி அறிகின்றோம். அதுதான் உரையளவை. அப்படி பெருமானை கண்ட ஞான சம்பந்தர் இறைவன் எப்படி இருந்தான் என்கின்ற தோற்றத்தை அவருடைய முதல் பதிகத்துல, தோடுடைய சிவன் பதிகத்துல குறிப்பிடுகின்றார். அவன் தோடு அணிந்திருந்தான், அவன் விடை மீது வந்தான், அவன் நிலவு சூடியிருந்தான், அவன் நெற்றியிலே திருநீறு பூசியிருந்தான், பார்ப்பதற்கு மிகவும் பிடித்தவனாக இருக்கின்றான் என்பதை தோடுடைய செவியன் விடை ஏறியோர் தூவெண்மதி சூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர் கள்வன் என்று ஞான சம்பந்தர் சிவபெருமானையும் பெருமாட்டியும் கண்ட அந்த செய்தியினை அவருடைய பாடலிலே அகச்சான்றாக குறிப்பிட்டிருக்கின்றார். அந்த செய்தியினை சேக்கிழார் பெரிய புராணத்திலே நமக்கு சுட்டி காட்டியிருக்கின்றது. கடவுள் உண்மையை குறிப்பிடுகின்ற உரையளவை ஆகும். இது தவிர திருநாவுக்கரசு பெருமானுடைய வாழ்க்கையிலும் இந்த உரையளவை உண்மையை நம்ம பார்க்கலாம். பல இடங்களிலே திருநாவுக்கரசு பெருமான் இறைவன் தனக்கு அருளிய செய்தியை குறிப்பிடுகின்றார். அவருடைய பாடல் அதை சேக்கிழார் நமக்கு கொடுத்திருக்கின்றார். நீங்க நாவுக்கரசு பெருமான் இறைவன் தன் தலை மேல திருவடியை சூட்ட வேண்டும் என்று கேட்கின்றார். இப்ப பெருமான் நல்லூருக்கு வா என்று சொல்கின்றார். இப்ப நல்லூருக்கு அங்கு போன போது பெருமான் அவருடைய தலை மேல திருவடியை சூட்டிய செய்தியை நாவுக்கரசு பெருமான் அவருடைய பாடல்ல பதிவு செய்கின்றார். அந்த நல்லூர் பதிகத்திலே இடம்பெற்ற செய்தியினை சேக்கிழார் நம்முடைய பெரிய புராணத்திலே பதிவு செய்கின்றார். நன்மை பெருகு அருள்நெறியே வந்தணைந்து நல்லூரில் மன்னுதிரு தொண்டனார் வணங்கி மகிழ்ந்து எழும்பொழுதில் உன்னுடைய நினைப்பதனை முடிக்கின்றேம் முடிக்கின்றோம் என்று அவர்தம் சென்னிமிசை பாதமலர் சூட்டினான் சிவபெருமான் என்று தெய்வ சேக்கிழார் நாவுக்கரசு பெருமானுக்கு இறைவன் தனது திருவடியை அவருடைய தலைமேல் சூட்டிய செய்தியை சொல்கின்றார். அதே போன்று திருத்தூங்கானை மாடம் என்கின்ற கோயில்ல நாவுக்கரசு பெருமானுக்கு சூலக்குறியும் இடபக்குறியும் பெருமான் பொறித்ததை நாவுக்கரசு பெருமானே தன்னுடைய பாடல்களில் சொல்கின்றார். இப்படி பெருமான் நாவுக்கரசு பெருமானுக்கு அருளிய செய்தியை உரை அளவை செய்தியாக நாம் பார்க்கின்றோம். நாயன்மாருடைய வாழ்க்கையிலே இறைவன் தோன்றி அருள் செய்ததை ஒவ்வொரு நாயன்மாருடைய வாழ்க்கையின் இறுதியிலும் பெருமான் தோன்றி தோற்றமளித்தான் என்கின்ற செய்தியினை குறிப்பிடுகின்ற போது, மனுநீதி சோழனுடைய வரலாற்றை சொல்கின்ற போது தெய்வ சேக்கிழார் மிக அருமையாக சொல்லுவார். தன்னழிவன் குடைவேந்தன் செயல் கண்டு தெரியாது மன்னவர் கண்மழை பொழிந்தார் வானவர் பூமழை சொரிந்தார் அன்னலவன் கண்ணெதிரே அணிவீதி மழவிடை மேல் விண்ணவர்கள் தொழ நின்றான் வீதிவிடங்கப் பெருமான் என்று பெருமான் தோன்றிய செய்தியை தெய்வ சேக்கிழார் மிக அருமையாக பெரிய புராணத்தில் சொல்லுவார். இதுவும் உரையளவில் குறிப்பிடத்தக்கது. இது தவிர சுந்தரர் பெருமானுடைய வாழ்க்கையிலும் நாம் பெருவாரியாக பார்க்கின்றோம். சுந்தரர் பெருமானை தோழனாகவே கொண்டவர், தம்பிரான் தோழர் என்று நாம் சொல்லக்கூடிய சூழ்நிலையிலே பெருமான் அவரோடு சுந்தரரோடு எப்போதும் இருந்த செய்தியினை சுந்தரர் பல இடங்களிலே குறிப்பிடுகின்றார். சித்தவடம் என்கின்ற ஒரு இடத்திலே சுந்தரர் போய் படுத்து உறங்குகின்றார். அங்கு அவருடைய தலையிலே பெருமான் கால்படும்படியாக வந்து உதைத்த செய்தியெல்லாம் அவருடைய வரலாற்றிலே தெய்வ சேக்கிழார் நமக்கு குறிப்பிடுகின்றார். அப்பொழுதுதான் தம்மானை அறியாத சாதியார் உளரே என்கின்ற பாடலை பாடி பெருமானை அறியாமல் இருக்கின்றார்கள். பெரிய பெருமான் வந்து தனக்கு அருள் செய்த செய்தியினை உரையளவின் வழியாக தன்னுடைய பாடலிலே சுந்தரர் பெருமான் குறிப்பிட்டிருக்கின்றார். இது தவிர மணிவாசக பெருமானுடைய வரலாற்றில பார்த்தோம்னு சொன்னா, திருப்பெருந்துறையில சிவபெருமான் ஆசான் வடிவிலே வந்து குருந்த மர நிழலிலே அமர்ந்து தன்னுடைய திருவடியை சூட்டி சிவஞான போதத்தை அவருக்கு அருளி அவரை ஆட்கொண்ட செய்தியினை மணிவாசகருடைய வரலாறிலே நாம் பார்க்கின்றோம். இப்படியாக இந்த உரையளவையில இறைவன் வந்து அருள் செய்த நிகழ்ச்சிகளை நமக்கு எடுத்து கூறுகின்றது. இன்னும் கூட இன்னும் நம்முடைய நாயன்மாருடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா பல நாயன்மார்களுக்கு பல நாயன்மார்கள எல்லா நாயன்மார்களுக்கும் பெருமான் ஏதோ ஒரு வடிவிலே வந்து அருள் செய்ததை நாம் பார்க்கின்றோம். இளையான்குடி மாற நாயனார் வீட்டிற்கு பெருமான் அடியாராக வந்தது.
அமர்நீதி நாயனார் வீட்டுக்கு பெருமான் அடியாராக வந்தது, சிறுத்தொண்டர் வீட்டுக்கு பெருமான் அடியாராக வந்தது, இப்படியெல்லாம் அவருடைய வாழ்க்கையில பெருமான் வந்து சென்ற அந்த நிகழ்ச்சிகளை உரையளவையாக சொல்லி கடவுள் உண்டு என்கின்ற செய்தியினை சைவம் நமக்கு சொல்கின்றது. அப்படி இதில் நாம் மனநிறைவு கொள்ளவில்லை, ஒருவேளை இது கற்பனையாக இருக்கலாம், ஒரு புனைவாக இருக்கலாம் என்று கூட நாம் சிந்திக்கலாம் என்று சிந்திக்கின்ற போது சைவம் இன்னும் ஒரு படி மேலே போகின்றது. சரி, உங்களுக்கு உரை அளவில நம்பிக்கை இல்லையா, அல்லது உங்களுடைய ஆராய்ச்சி அறிவினாலே அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லையா, அது புனைவாக இருக்கலாம் என்று எண்ணுகின்றீர்களா அப்படிங்கிற போது அடுத்து சைவம் நமக்கு இரண்டாவது அளவையை கூறுகின்றது. ரெண்டாவது அளவை என்றால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல கருதல் அளவை என்கின்ற ஒரு அளவையை கடவுள் உண்மை நிறுவதற்கு நம்முடைய சிவஞான சித்தியார் என்கின்ற சைவ நூல் குறிப்பிடுகின்றது. இந்த கருதல் அளவைனா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இடத்துல புகை வருதுன்னா அங்கு நெருப்பு இருக்க வேண்டும் என்று நாம் சிந்திப்பது போல, இந்த உலகத்துல எல்லாம் ஒரு முறையோடு இயங்குவதை வைத்து ஒரு வாலறிவன் இருக்க வேண்டும் என்று நம்முடைய சைவம் சொல்கின்றது. உதாரணத்திற்கு இன்றைக்கு நம்ம பார்க்கிறோம், மனிதர்களால் செய்ய முடியாதவை எல்லாம் இந்த உலகத்திலே இருக்கின்றன. அவற்றை யார் செய்திருப்பார் என்று சிந்திப்போமேனால் கண்டிப்பாக மனிதர்களால் செய்திருக்க முடியாது என்று சொல்கின்றது. சரி, இயற்கை செய்திருக்குமா என்று சொன்னால் இயற்கை அறிவற்ற சடப்பொருளாக இருக்கின்றது. அந்த சடப்பொருள் எப்படி இப்படி மிகச்சிறந்த ஒரு வாலறிவு செயலை செய்திருக்க முடியும் என்று சைவம் நம்மை நோக்கி கேள்வி எழுப்புகின்றது. இப்போ நம்முடைய விண்வெளியில கோள்கள் இருக்கின்றன அப்படின்னு நமக்கு தெரியும். இந்த கோள்கள் எல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஒழுங்கு முறையில் இருக்கின்றன. ஒவ்வொரு கோளும் குறிப்பிட்ட தொலைவுல, குறிப்பிட்ட சுற்று வட்டத்துக்குள்ள, குறிப்பிட்ட நேரத்திற்குள்ள அவையெல்லாம் இயங்குவதை, ஒரு ஒழுங்கு முறையோடு இயங்குவதை நாம பார்க்கிறோம். இப்போ உதாரணத்திற்கு ஒரு ஆண்டு காலம் என்பது பூமி தன்னை சுற்றி கொண்டு கதிரவனை சுற்றி வருகின்றதை ஒரு ஆண்டு காலம்னு சொல்றோம். அதை முன்னூற்று அறுபத்தைந்தே கால் நாள் என்று சொல்கின்றோம். இப்படி ஒரு ஒவ்வொரு ஆண்டும் முன்னூற்று அறுபத்தைந்தே கால் நாள், நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை இப்படி என்று லீப் வருடம் என்றெல்லாம் சொல்லுகின்ற நிலையில எப்படி இதை யார் அமைத்தது? இப்படி அமைத்த அந்த பேராற்றல் பெரு பெரு அறிவுதான் பேரறிவுதான் கடவுள் என்று உன்னுடைய ஆராய்ச்சி அறிவில் புரிந்து கொள் என்று சைவம் குறிப்பிடுகின்றது. இன்னும் கூட பார்த்தீங்கன்னா, இந்த காற்றை உண்டாக்கியது யார்?
இப்ப காற்றை நம்ம சுவாசிக்கின்றோம். இந்த காற்று எவ்வாறு நம்முடைய உடல் உறுப்புகளை இயக்குகின்றன, இயக்குகின்றது என்கின்ற செய்தியை நாம் ஆராய்ந்து பார்த்தோமானால் வியப்பாக இருக்கின்றது. நீரில் வாழ்கின்ற மீன்களை தரையில் போட்டால் இறந்து போகின்றது, நம்மை தூக்கி கடலில் போட்டால் நாம் இறந்து போகின்றோம். இப்படியெல்லாம் நீரில் வாழ்கின்றவை, நிலத்தில் வாழ்கின்றவை என்று ஒரு பேரறிவு, பேராற்றல் இந்த உலகத்தை தோற்றுவிக்கின்றது, உலகத்தில் இருக்கின்ற பொருட்களை தோற்றுவிக்கின்றிருக்கின்றது என்கின்ற செய்தியினை நீ ஆராய்ந்து பார்த்தால் இதையெல்லாம் ச தருபவன் ஒருபவன் வேண்டும் என்று சொல்கின்றது. இன்னும் கூட நீங்க பார்த்தீங்கன்னா நம்ம உடல் அமைப்பை எடுத்துக்கொண்டால் மிக வியப்பாக இருக்கின்றது. இந்த உடல் அமைப்பினுடைய தோற்றமும், அடுத்து இந்த உடலில் இயங்கக்கூடிய கருவி கரணங்களும், அதாவது புறக்கருவிகள் இருக்கின்றன, கண்ணு, காது, மூக்கு, வாய் இதெல்லாம் தெரியுது. அதுக்கு மேல நமக்கு அந்த கரணங்கள் என்று சொல்லக்கூடிய அகக்கருவிகள், மனம், சித்தம், புத்தி, அகங்காரம் என்று இருக்கின்றது. அதற்கு மேல நமக்கு அறிவு தரக்கூடிய வித்தா வித்யா தத்துவங்கள் என்று சொல்லக்கூடிய கருவிகள் எல்லாம் இருக்கின்றன. இவற்றையெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்தவது யார் என்று சிந்திக்கின்ற போது கண்டிப்பாக இயற்கையால் அதை செய்திருக்க முடியாது. ஏனென்றால் இயற்கை சடப்பொருள் அல்லது அறிவற்ற பொருள், உயிர் அல்ல, உயிர் இல்லாத பொருள். அதனால் கண்டிப்பாக இதை செய்திருக்க முடியாது என்று சைவம் குறிப்பிடுகின்றது. அதற்கு மேலாக நம்முடைய சைவம் இந்த பேராற்றல், பேரறிவை அல்லது வாலறிவு என்று திருவர் திருவள்ளுவரால் குறிப்பிடப்படுகின்ற இந்த செய்தியினை, அதாவது அதுதான் இல இல எல்லாவற்றையும் கொடுத்திருக்கின்றது என்ற செய்தியை நம்முடைய திருமுறைகள்ல சொல்றாங்க, உரைநூல் அளவிலும் சொல்றாங்க. வாழ்த்த வாயும் நினைக்க மட நெஞ்சும் தாழ்த்த சென்னியும் தந்த தலைவனை என்று பெருமான் தான் இவற்றை ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றான் என்று சொல்றாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த உலகங்களை பெருமான் தான் ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றான் என்பதை உன்னுடைய ஆராய்ச்சி அறிவினால் அறிந்து புரிந்து கொள் என்று பல சான்றுகளை சைவம் முன்வைக்கின்றது. இதற்கு மேலாக அடுத்து ஒரு அளவை நாம் சிந்திக்கின்றோம். அந்த அளவை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காண்டல் அளவை என்று சொல்கின்றார்கள். இந்த காண்டல் அளவைனா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உரை அளவை நூல்கள் நாம் பார்த்தோம், கருதல் அளவை இப்படியெல்லாம் நடப்பதை வைத்து கருதினோம். இந்த காண்டல் அளவை பற்றி குறிப்பிடும்போது அதை நான்காக பிரிக்கிறது. ஒன்று வாயில் காட்சி என்று சொல்லப்படுகின்றது, மற்றது மானத காட்சி என்று சொல்லப்படுகின்றது, மூன்றாவது தன்வேதனை காட்சி என்று சொல்லப்படுகின்றது, நான்காவது யோக காட்சி என்று சொல்கின்றது. இந்த நான்கு வகையான காட்சிங்கிறது என்ன அப்படின்னா, நம்மிடத்திலே ஏற்படக்கூடிய நான்கு வகையான அனுபவங்கள் மூலமாக கடவுள் உண்மையை உணரலாம் என்பதுதான். ஒன்றாவது வாயில் காட்சினா என்ன அப்படின்னா, ஐம்பொறிகள் மூலமாக நாம் ஒரு பொருளை பார்க்கின்ற போது ஏற்படுகின்ற ஒரு அனுபவம் இருக்கின்றதே. உதாரணத்திற்கு ஒரு சிவலிங்க திருமேனியை பார்க்கிறோம். அதை பார்க்கின்ற போது நம்மை அறியாமல் நம் உள்ளே ஏற்படுகின்ற ஒரு உணர்வு இருக்கின்றதே, அதை அனுபவிக்கின்ற அந்த உணர்வு இருக்கின்றதே, அதை கொண்டு இந்த அனுபவத்தை ஏற்படுத்துவது யார் என்பதை வைத்து நாம் அது கடவுள்தான் என்பதை சிந்திக்கலாம் என்று சொல்கின்றது. மானத காட்சி என்பது ஐம்பொறிகள் தந்த தகவல்களை மனம் சிந்தித்து இது இன்ன பொருள் என்று நம் அனுபவத்தில் உணர்வதை இறை உண்மைக்கு சான்றாக குறிப்பிடுகின்றார்கள். அடுத்து தன்வேதனை காட்சி என்பது இன்பம் துன்பம் போன்ற நிகழ்ச்சிகளை ஆன்மா நேரடியாக தனக்குள்ளேயே அனுபவமாக உணர்வதை கொண்டு அந்த உணர்வை தருகின்றவன் பெருமான்தான் அல்லது கடவுள்தான் என்று நிறுவுகின்றது. அடுத்து யோக காட்சி என்பது தியானத்தின் மூலம் முக்காலத்தையும் நுணுக்கமாக உண்மைகளையும் யோகிகள் நேரில் காண்பது போன்று நம்முடைய ஒன்றித்த சிந்தனையின் மூலமாக பலவற்றை நாம் நம்முடைய அனுபவத்திலே காண்பதை யோக காட்சி என்று கடவுள் உண்மையை நிறுவுவதற்கு இன்னொரு அளவையாக சைவம் குறிப்பிடுகின்றது. எனவே இந்த காண்டல் அளவை எனப்படுவது நம்முடைய மனதிலே நம்முடைய பட்டறிவாக நமக்கு கிடைக்கக்கூடிய அல்லது ஏற்படக்கூடிய அந்த உணர்வினை தருகின்ற ஒரு பேராற்றல் பேரறிவு இருக்க வேண்டும் என்பதனை சைவம் குறிப்பிடுகின்றது. அதாவது கடவுள் உண்டு என்கின்ற உண்மையை நம்முடைய சொந்த அல்லது நம்முடைய சுயமான உணர்வின் மூலமாக நாம் அனுபவிக்க முடியும், உணர முடியும் என்கின்ற செய்தியை சைவம் குறிப்பிடுகின்றது. நம்முடைய அனுபவத்தில் எப்படி கடவுள் உண்மையை உணரலாம் என்று குறிப்பிடும்போது, நம்ம பல வேளையில பார்த்தீங்கன்னா நம்முடைய முயற்சி, நம்முடைய ஆற்றல், நம்முடைய அறிவு என்று பலவற்றை நாம திட்டமிட்டு செய்கின்றோம். இப்படி செய்கின்ற போது எல்லா நடவடிக்கைகளையும் நாம் வெற்றி பெற்று விடுவோமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படி இருப்பதில்லை. பல வேளையில பார்த்தீங்கன்னா நாம ஒன்று திட்டமிடுவோம், நடப்பது ஒன்றாக இருக்கின்றது இல்லைங்களா? வெற்றி பெறும் என்று எண்ணி செய்வது வெற்றி பெறாமல் போவதுண்டு, வெற்றி பெறாது என்று எண்ணுவது வெற்றி பெறுவதும் உண்டு. இப்படி நம்முடைய வாழ்க்கையில நாம் எதிர்பாராத ஒன்று, நம்முடைய ஆற்றலுக்கு அப்பாற்பட்ட ஒன்று எப்பொழுதும் நடந்து கொண்டே இருக்கின்றது. அடுத்து இன்ப துன்ப நுகர்ச்சிகள் என்பது மாறி மாறி வந்து கொண்டே இருக்கின்றது. இப்படி நமக்கு இவற்றையெல்லாம் கூட்டுவிப்பது யார்? அல்லது ஒரு வெற்றி தோல்வி என்பது, இன்ப துன்பம் என்பது இயற்கையாக நடக்கின்றதா என்று சொன்னால், ஏன் நம்முடைய அறிவையும் ஆற்றலையும் வைத்து அவற்றை நம்முடைய கட்டுக்குள் கொண்டு வர முடியாமல் போகின்றது, அவற்றை கடந்து நாம் செல்ல வேண்டி இருக்கின்றது என்கின்ற செய்தியினை சைவம் கேள்வியினை சைவம் நமக்கு கேட்கின்றது. இன்னும் கூட நீங்க பார்த்தீங்கன்னா நம்முடைய வாழ்க்கையில இந்த இறப்பு என்பதை இன்னும் கூட நம்முடைய அறிவால் நம்மால உறுதி செய்ய முடியாமல் இருக்கின்றது. ஒரு திட்டமிட்டு நாம் இவ்வளவு காலம் வாழ்வோம் அல்லது திட்டமிட்டு இவற்றை செய்வோம் என்று நாம் எண்ணி வைத்து செய்வதெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் இடம் பெறாமல் போகின்றது. அது தவிர எதிர்பாராத ஒன்று திடீரென்று நமக்கு வருகின்றது. அதை நாம் என்ன சொல்கின்றோம்? பல வேளையில என்ன சொல்லுவோம் அப்படின்னா, அதிர்ஷ்டம் என்று சொல்லுவார்கள் இல்லைங்களா, பேறு என்று சொல்லுவார்கள். இப்படி பல நம்முடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடியவை, நம்முடைய மனைவி, மக்கள், பிள்ளைகள் என்று நம்முடைய வாழ்க்கையில் நாம் அனுபவிக்கக்கூடிய இந்த நுகர்ச்சி பொருள்கள் போன்றவை எல்லாம் கூட நம்முடைய கையில் அடங்காமல் நம்முடைய கைக்கு அப்பாற்பட்டே நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது என்பதை நம்முடைய அனுபவத்தின் மூலமாக நாம் உணரலாம் என்று சைவம் குறிப்பிடுகின்றது. எனவே இப்படி உரையளவை, கருதல் அளவை, காண்டல் அளவை என்கின்ற மூன்று அளவைகள் மூலமாக உன் ஆராய்ச்சி அறிவினை கொண்டு சிந்தித்துப்பார். நம்முடைய அறிவுக்கும் ஆற்றலுக்கும் அப்பாற்பட்ட பேரறிவு பேராற்றல் ஒன்று இருக்கின்றது. அதைத்தான் கடவுள் என்று சைவம் சொல்கின்றது. அதை நீ நம்ப வேண்டாம், உன் ஆராய்ச்சி அறிவினால் உணர்ந்து கொள் என்று சைவம் குறிப்பிடுகின்றது. எனவே சைவம் கடவுள் உண்டு என்று நம்ப வேண்டாம், கடவுள் உண்டு என்பதை ஆராய்ந்து அறிந்து கொள் என்று நம் முன் வைக்கின்றது. இது அறிவியல் பூர்வமான ஆராய்ச்சி அறிவுக்கு உட்பட்ட மிகச்சிறந்த ஒன்றாக நம் சைவம் கூறுகின்ற ஒரு பதிலாக நமக்கு இருக்கின்றது. எனவே கடவுள் உண்டா என்று கேள்வி கேட்பவர்களிடம், குறிப்பாக சைவர்களிடம், கடவுள் உண்டு என்பதற்கு சைவம் கூறுகின்ற இந்த அறிவியல் சார்ந்த சான்றுகளை நாம் சொன்னோமானால், அந்த கடவுள் என்பது வெறும் நம்பிக்கை என்று இல்லாமல் அது அறிவியல் பூர்வமானது, ஆராய்ச்சிக்கு உட்பட்டது என்கின்ற அரிய செய்தினை நாம் சொல்லி, இன்னும் இந்த சைவ நெறியில் கூடுதலான ஈடுபாடும் அதன் மீது ஒரு ஈர்ப்பும் அதன் மீது ஒரு பிடிப்பும் ஏற்படுவதற்கு வாய்ப்பு அமையும் என்று சொல்லி அடுத்து வருகின்ற காணொளியில் இன்னும் ஒரு அருமையான தலைப்போடு உங்களோடு உங்களை சந்திக்கின்றேன் என்று சொல்லி இந்த அளவிலே விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.